கேவலம் என்னவென்றால், அப்படி நான் தான் பரிந்துரை செய்தேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் கூட துணை ஆளுநர் கிரண்பேடி கிடையாது.
யார் அந்த கிரண்பேடி? டெல்லி சட்டமன்ற தேர்தலிலே ஒரு எம்எல்ஏவுக்கு நின்று தோற்றவரை ஒரு யூனியன் டெரிட்டரியினுடைய கவர்னராக்கி அந்த ஆட்சியை ஆட்டி படைக்க சொல்கிறார்.
அங்கே ஒரு முன்னாள் டிஜிபியை கொண்டு வந்த துணை ஆளுநராக போட்டு அவர் இன்னும் துணை ஆளுநராக பொறுப்பேற்கவில்லை, டிஜிபி மாதிரியே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். போலீஸ் அதிகாரியாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
மத்திய அரசு திறந்த வீட்டிலே நாய் நுழைவதைப் போல கோட்டையிலே எவன் வேண்டுமானாலும் நுழைகிறான்.
ஜெயலலிதா இறந்த பிறகுதான் ஜெயலலிதா எவ்வளவு வலிமையானவராக இருந்தார் என்பது தெரிகிறது. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கல்வி, ஒரே சாப்பாடு, மாட்டிறைச்சி நீங்கிய சாப்பாடு, என் சைவ சாப்பாடு என்று கூட சொல்லலாம். சட்டம் வந்தாலும் வரலாம். இனிமேல் எல்லோரும் பருப்பு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் தவிர எதிர்காலத்திலே மாட்டிறைச்சிக்கு தடை வந்ததைப் போல ஆடு மட்டும் என்ன பாவம் செய்தது, கோழி மட்டும் என்ன பாவம் செய்தது? ஆடு கோழிகளுக்கும் தடை விதித்து சைவமே உண்ண வேண்டும் என்கிற சட்டமும் வரலாம். மோடி தன் கொள்கைகளை சொல்லி ஆட்சிக்கு வரவில்லை, ஏராளமான வாக்குறுதிகளை தந்து ஆட்சிக்கு வந்தார். முதல் ஏமாற்று வாக்குறுதி என்பது சுவிஸ் வங்கியிலே தங்கி கிடக்கிற ரெண்டு லட்சம் கோடிக்கு மேற்பட்ட பணத்தை கொண்டு வந்து எல்லா வங்கிகளிலேயும் பதினஞ்சு லட்சம் போடுவோம் என்றார்கள். அதை நம்பி அக்கவுண்ட் ஓபன் பண்ணி ஐநூறு ஆயிரம் போட்ட அந்த பணமும் போச்சு. போட்ட பணத்தை கூட எடுக்க முடியவில்லை. ஆக பதினைந்து லட்சம் வாக்குறுதிகளை ஆரம்பித்து ஆண்டுதோறும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்று ஆரம்பித்து வறுமையை ஒழிப்போம், விலைவாசியை குறைப்போம் என்றெல்லாம் சொல்லி சொல்லி தாராளமான ஏராளமான வாக்குறுதிகளை தந்த மோடி அரசாங்கம் இன்றைக்கு அவற்றிலே எதையும் நிறைவேற்ற காரணத்தினாலே நாடு முழுதும் மக்கள் கொதித்தெழுந்து போராடுகிறார்கள். இந்தியா கூட்டாட்சி தத்துவத்தின்படி இயங்க வேண்டிய, ஃபெடரல் செட்டப்பில் இயங்க வேண்டிய அரசியல் சட்டப்படி செயல்படக்கூடிய நாடு. அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்த மேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர், அவரோடு அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்த மேதைகள் எல்லாம் கூட்டாட்சி மத்தியிலேயும் மாநிலமும் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கங்கள் இணைந்து செயல்பட வேண்டிய அரசாங்கங்கள். இதில் யாரும் எஜமானரும் இல்லை, யாரும் வேலைக்காரர்களும் இல்லை. ஆனால் மோடி அரசு பொறுப்பேற்ற பிறகு அவர் சர்வாதிகாரி போல, ஒரு எஜமானர் போல இன்றைக்கு செயல்படுகிறார். அதை அவர் கட்சிக்குள்ளே தட்டி கேட்க யாரும் இல்லை, ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பிரச்சனை. தட்டி கேட்கக்கூடிய வயதானவர்களை எல்லாம் மோடி ஒதுக்கி ஓரங்கட்டி விட்டார். வாஜ்பாய், அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி என்று பல பேர் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் ஆக்கிவிட்டு அனைத்து அதிகாரங்களையும் தானே பெற்றவராக மோடி சர்வாதிகாரியாக செயல்படுகிறார். பிஜேபி அரசாங்கம் எங்கே இல்லையோ அங்கெல்லாம் சென்று தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருக்க வேண்டிய ஆளுநர்களை, துணை ஆளுநர்களை கையாட்களாக வைத்துக் கொண்டு மாநிலங்களுக்கு இடையூறு செய்கிறார். புதுச்சேரியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறது. அங்கே ஒரு முன்னாள் டிஜிபியை கொண்டு வந்து துணை ஆளுநராக போட்டு அவர் இன்னும் துணை ஆளுநராக பொறுப்பேற்கவில்லை, டிஜிபி மாதிரியே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். போலீஸ் அதிகாரியாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். உச்சகட்டமாக மாநில சட்டமன்றத்தை கலந்து, அமைச்சரவையை கலந்து, முதலமைச்சரை கலந்து நியமிக்க வேண்டிய மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை யானோ தானோ என்று பிஜேபி மாநில தலைவர், பொருளாளர், ஒரு தொழில் செய்கிற தொழிலதிபர், இப்படி மூவரை சட்டமன்றத்துக்கு நியமிக்கிறார்கள். அதிலும் கேவலம் என்னவென்றால், அப்படி நான் தான் பரிந்துரை செய்தேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் கூட துணை ஆளுநர் கிரண்பேடி கிடையாது. இது எனக்கு தெரியாமல் மத்திய அரசு செய்தது என்கிறார். பிறகு யார் செய்தது? மோடி செய்தாரா அல்லது உள்துறை அமைச்சர் செய்தாரா? உனக்கு என்ன வேலை இங்கே புதுச்சேரியிலே எல்லாவற்றையும் அவர்களே செய்கிறார்கள் என்றால், இதை கிரண்பேடி செய்தாலும் தவறுதான், அது மோடி செய்தாலும் தவறுதான். ஜனநாயகத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக, அரசியல் சரத்துகளுக்கு புறம்பாக ஆணவத்தோடு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆணவத்தை தகர்த்தெறிய வேண்டும். சகோதரர் திருமாவளவன் சொன்னதைப் போல நீட்டை எதிர்க்கிறோம் என்றால் நீட் தேர்விலே கேட்கப்படுகிற கேள்விகள் பெரும்பாலும் சிபிஎஸ்இ சிலபஸை கொண்டு கேட்கப்படுகிற கேள்விகள். ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட இங்கே படிக்கிற சமச்சீர் கல்வி உள்ளிட்ட நம்முடைய பாடத்திட்டங்களிலே படிக்கிற மாணவர்கள் நீட் தேர்விலே கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு பதிலெழுத முடியாத காரணத்தினாலே அதற்கான சூழ்நிலை உருவாக்கப்படாத காரணத்தினாலே, தேர்தல் முறை மத்திய அரசாலே கொண்டு வரப்பட்ட காரணத்தாலே, அல்லது மத்திய அரசு போட்டிருக்கிற சிலராலே கேட்கப்படுகிற கேள்விகள் இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. இந்தியாவிலே தமிழ்நாடு மெடிக்கல் ஹப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கல்வி, அதுபோல மருத்துவம், ஏன் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் இருந்து எப்படி ஐடியில் பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் இப்படி இருக்கிறதோ அது மாதிரி மருத்துவ சிகிச்சையில் வெளிநாடுகளை சார்ந்த பலரும் கூட சிகிச்சைக்காக சென்னையை நோக்கி வருகிறார்கள். அதற்கு காரணம் தகுதியும் திறமையும் வாய்ந்த நம்முடைய மருத்துவர்கள். அதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ வளாகங்கள், மருத்துவமனைகள், இவையெல்லாம் நம்முடைய மிகச்சிறந்த நிபுணத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய மருத்துவர்கள் மிகச்சிறந்தவர்களாக இருக்கிற காரணத்தினாலே இவையெல்லாம் நடைபெறுகிறது. இப்போது நம்முடைய மாணவர்கள் நம்முடைய கல்லூரிகளிலே, நம்முடைய தமிழ்நாட்டிலே படிக்க வாய்ப்பில்லாத விதத்திலே இந்த நீட் தேர்தல் மூலமாக நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டம். ஜெயலலிதா அவர்களோடு எனக்கு பல்வேறு வகையிலே கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனாலும் கூட நான் சொல்லுவேன், ஜெயலலிதா இறந்த பிறகுதான் ஜெயலலிதா எவ்வளவு வலிமையானவராக இருந்தார் என்பது தெரிகிறது. அவர் முதலமைச்சராக இருக்கிற போது, ஏன் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது, ஏன் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கிற போது, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற போது, அல்லது பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த போது, மத்திய அரசாங்கம் யாரும் தமிழ்நாட்டிலே எப்போதுமே எதையும் திணிக்க முயன்றதே கிடையாது. ஆனால் ஒரு ஆளுமை மிக்க வலிமையான தலைமை இன்றைக்கு ஆட்சிக்கு இல்லாமல் போன காரணத்தினாலே, இருக்கிற ஆளுங்கட்சியும் உடைந்து கிடக்கிற காரணத்தினாலே, எம்எல்ஏக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள், அமைச்சர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள், அதிகாரிகள் பிரிந்து கிடக்கிறார்கள், கட்சி முடக்கப்பட்டிருக்கிறது, அந்த சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது. இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் வழக்குகளிலிருந்து தப்பிக்க அல்லது சம்பாதித்த பணங்களை காப்பாற்றிக் கொள்ள இங்கு இருக்கிற அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலிலே ஆதரி என்றால் நிபந்தனை இல்லாமல் ஓடோடி போய் கோஷ்டி கோஷ்டியாக ஆதரிக்கிறார்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள். குறைந்தபட்சம் இந்த சின்னத்தையாவது திருப்பிக் கொடுங்கள் என்று கேட்கிற யோகியதை கூட கிடையாது. அல்லது எண்பத்தெட்டாயிரம் கோடி பணம் கேட்டிருந்தோமே வறட்சிக்கு நிவாரணத்திற்கு, அதிலே எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடு, அப்போதுதான் உடைய ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிப்போம் என்று கேட்பதற்கான துணிச்சல் கிடையாது.
ஆக தைரியமற்ற துணிச்சலற்ற ஒரு அரசாங்கம், வலிமை இல்லாத தலைமை, உடைந்து கிடக்கிற ஆளுங்கட்சி, இவற்றையெல்லாம் தனக்கு சாதகமாக மத்தியில் இருக்கிற பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு ஆட்சியை ஆட்டி படைக்கிறது. நீங்கள் ஆட்சியை வேண்டுமானால் ஆட்டி படைக்கலாம், தமிழக மக்களை ஒரு காலத்திலேயும் ஆட்டி படைக்க முடியாது என்பதை நிரூபிக்கத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனநாயகத்திலே நம்பிக்கை இருக்கிற, ஜனநாயக உரிமைகளை காக்க நினைக்கிற எல்லா தோழமை கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்துகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் வெற்றி பெறுவரை தொடரும், தொடர வேண்டும். அதற்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அனைத்து ஒத்துழைப்பையும் நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் என்பதை அண்ணன் நம்முடைய பேராசிரியர் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டு, ஒரே ஒரு மாற்றத்தான் உண்டு. உலகம் சுற்றும் வாலிபனாக வலம் வந்து கொண்டிருக்கிற மோடியை மாற்றுவது மட்டுமே எதிர்காலத்திலே நாட்டிற்கு நலம் பயக்க முடியும். அந்த இடத்துல எங்களுடைய அருமை தலைவர் அன்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் அமர்வது மட்டுமே எதிர்காலத்திலே இந்த பிரச்சனைக்கு தீர்வாக முடியும். மக்கள் தயாராகிறார்கள். நாடு முழுதும் பதினெட்டு கட்சிகள் சேர்ந்த துணை ஜனாதிபதி வேட்பாளரை ஒன்றாக அறிவித்திருக்கிறோம். அந்த துணை ஜனாதிபதி நம்முடைய தமிழ் மண்ணை சார்ந்தவர், தமிழகத்திலே ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர் திரு கோபாலகிருஷ்ண காந்தி அவர்களை நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து வெற்றி பெறச் செய்வோம். அவருடைய வெற்றி வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கிறது. அதன் மூலம் நம்முடைய வலிமையை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இணைந்திருக்கிற பதினெட்டு பத்தொன்பது கட்சிகளின் சார்பிலே, நாடு முழுதும் இணைந்திருக்கிற இந்த கூட்டணியின் சார்பிலே மோடியை அகற்றி தேசத்தை காப்போம் என்று கூறி, கல்வியை கையிலே எடுத்துக் கொள்கிற, கல்வியை மறைமுகமாக ஒரே கல்வி என்று கொண்டு வந்து திணிக்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிற இந்த நீட் தேர்வு இரண்டு முறை சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்துடைய தீர்மானங்கள் மத்திய அரசாலே ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டு அவை அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
இன்றைக்கு தமிழகத்திலே மதிப்பிற்குரிய திருநாவுக்கரசு குறிப்பிட்டதைப் போல தலைவர் கலைஞரோ அல்லது மறைந்த ஜெயலலிதாவோ ஆட்சியில் இருந்திருப்பார்களேயானால் இந்த அளவுக்கு மத்திய அரசு திறந்த வீட்டிலே நாய் நுழைவதைப் போல கோட்டையிலே எவன் வேண்டுமானாலும் நுழைகிறான். விமானத்திலே விட்டு இறங்கி அண்ணா சாலை வழியாக சென்றவர்களெல்லாம் செக்ரட்டேரியட்டுக்கு சென்று அங்கே எஜமானர் வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே ஒரு நிலையான ஆட்சி இல்லை.
நான் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்க விரும்புகிறேன் மத்திய அரசை. இங்கே திருநாவுக்கரசர் குறிப்பிட்டதைப் போல தமிழகத்திலே எனக்கு தெரிய தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்திற்கு பிறகு இந்த நீட் தேர்வை கைவிட வேண்டும் என்று தமிழகத்திலே ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் கூடி குரல் எழுப்பி எழுப்பப்பட்ட தீர்மானம் இன்றைக்கு கிடப்பில் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே மூன்று பேர் புதுச்சேரி மாநிலத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்ற அந்த பரிந்துரை லெப்டினன்ட் கவர்னர் துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய கிரண்பேடி அனுப்புகிறார். யார் அந்த கிரண்பேடி? டெல்லி சட்டமன்ற தேர்தலிலே ஒரு எம்எல்ஏவுக்கு நின்று தோற்றவரை ஒரு யூனியன் டெரிட்டரியினுடைய கவர்னராக்கி அந்த ஆட்சியை ஆட்டி படைக்க சொல்கிறார் மோடி என்று சொன்னால், நான் மத்திய உள்துறை அமைச்சரகத்தை பார்த்து கேட்கிறேன், கிரண்பேடி அனுப்பிய அந்த கோப்பை ரெண்டே நாளில் கிளியர் செய்து மூன்று பிஜேபி காரர்களை, அதிலும் தேர்தலில் நின்று டெபாசிட் இழந்தவர்களை நியமிக்கிற அதிகாரத்தை மத்திய அரசு உடனடியாக கவனம் செலுத்துகிறது என்றால், லட்சோப லட்சக்கணக்கான மாணவர்கள் பிரச்சனையிலே மத்திய அரசு கவனம் செலுத்தவில்லை என்றால் இதற்கு யார் காரணம் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலும் இது கூட ஒரு வகையிலே நல்லதுதான். காரணம் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டில் எல்லாம் கிடைத்து விட்டது. அதற்கு காரணம் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு எங்கே இருக்கும் என்பது பல பேருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலேயே இந்த சமூக நீதி ஒழிந்திருக்கும். அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட உடனடியாக நமக்கு இருக்கிற இந்த ரிசர்வேஷனை, இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று இதே உயர் நீதிமன்றத்திலே பார்ப்பனர் கூட்டம் சேர்ந்து ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே அரசியல் சட்டம் அமுலுக்கு வந்த ஒரு சில மாதங்களிலேயே முதல் முதலில் கை வைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதியால் நாம் பெற்ற உரிமைகளை முறியடிக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றத்தில் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அந்த வழக்கை தொடுக்கிறார். எல்லோருக்கும் தெரியும் வழக்கு, வழக்கறிஞர் இங்கே இருக்கிறோம். அரசியல் சட்ட நிர்ணய சபையில் உறுப்பினராக இருந்தவர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அவர் அரசியல் சட்ட சம்பந்தப்பட்ட எந்த வழக்கிலும் ஆஜராகக்கூடாது, இதுதான் நியதி. நான் வழக்கறிஞராக இருக்கிறேன் என்றால் நகராட்சி தலைவராக நான் இருந்தபோது நகராட்சிக்கு சாதகமாகவோ அல்லது எதிராகவோ வாதக்கூடாது என்று விதி. அதே போல்தான் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி உறுப்பினராக இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இங்கே செண்பகம் துரைராஜுக்காக வாதாடுகிறார், எதிர்த்து திருவேங்கடாச்சாரி வாதாடுகிறார். உயர் நீதிமன்றம் தீர்ப்பு தருகிறது. அதில் வேடிக்கை என்னவென்று கேட்டால் மனுவே போடாத ஒரு அம்மையார். இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏதோ நீங்கள் வந்து அழகாக போடுறீங்க, ஒரே காரில் போகிறீங்க, ஒரே ரோட்டில் போகிறீங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம், எல்லா விதமான மாற்றமும் இந்த சமுதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த மேடையில் இருக்கிற கட்சி என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு ஸ்டாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் தமிழுக்கே சொரணை வரும். இப்போதானே வந்திருக்கு. அதில் குறிப்பாக பட்டியல் வந்த பிறகு தானே தெரிந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே முதல் இருபத்தைந்து இடத்துல நம்ம ஒருத்தன் கூட கிடையாது. இதெல்லாம் மூணு மாசமா சொல்லிட்டு இருந்தோம். யாருக்காவது விழிப்புணர்ச்சி வந்ததா? இன்றைக்கு பட்டிருக்கிறீர்கள். அதைத்தான் இங்கே பேசியவரெல்லாம் சொன்னார்கள். நேரமில்லை. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நான் வைக்க விரும்புகிறேன். இன்னும் குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒரு அஞ்சாறு நாள், ஒரு வாரம், பத்து நாள் இருக்க போறார். போவதற்குள்ளாவது பிரணாப் முகர்ஜி அவர்கள் இதில் கையெழுத்திட்டு போக வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நல்ல ஜனாதிபதி ஓய்வு பெற்று போனார் என்கிற ஒரு நல்ல பெயர் வர வேண்டுமானால் குடியரசுத் தலைவர் அவர்கள் அதில் போட வேண்டும். இங்கே எல்லோரும் குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி ஒன்று வந்து, தமிழக அரசு மோடிக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதில் கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. என்ன எப்படிப்பட்ட அழுத்தம் என்றால், மோடி இருக்கிறார், ஒரு பக்கத்தில் பன்னீர்செல்வம் அழுத்துகிறார், அழுத்துறாருன்னா மசாஜ் பண்ணுறார். அதற்கடுத்து எடப்பாடி நின்று இன்னொரு பக்கம் அழுத்துகிறார், இன்னொரு பக்கம் மசாஜ். ஆரோக்கியமாக உட்கார்ந்து கொண்டு மோடி அந்த மசாஜை வாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை. இதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியும் வாய்ப்பும் இந்த மேடையில் இருக்கிற நமக்கு மட்டும்தான் உண்டு.